பாம்பு பாம்பு, ஓடுவாங்க எல்லாரும் ஓடுவாங்க. பாம்பு, ஐயோ பாம்பு, ஓடுவாங்க.
பாம்பு பாம்பு, நிறுத்துங்க நிறுத்துங்க, அடிக்காதீங்க. போங்க அந்த பக்கம் போங்க. நம்ம அப்பனை யாரும் அடிக்காதீங்கப்பா, அடிக்காதீங்க. முனியப்பா, ஒண்ணும் பயப்படாதீங்க. ஐயோ, எவ்வளவு பெரிய முள்ளு குத்து இருக்கு. இந்த நிலைமையில என் அப்பனை கொல்ல பாத்தீங்களாப்பா. இந்த வாயிலா பிராணியோட சங்கடம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது? ஆ காட்டினாங்கப்பா. ஆ ஆ ஆ ஆ. ஐயப்பா போனாங்கப்பா, யாரும் உன்னை எதுவும் செய்ய மாட்டாங்க. ஐயப்பா,
ஆச்சரியமா இருக்கு, நம்ப முடியலையே.
பாக்குறமே, சுவாமி ஐயப்பனோட மாலை போட்டுக்கிட்ட பக்தன் எல்லா ஜீவராசிகளையும் ஐயப்பனாவே நினைச்சு பார்ப்பான்.
மாலை போட்டுக்கிட்டவங்க யானையை பார்த்தா யானை ஐயப்பான்னு பாவிக்கணும், புலிய பார்த்தா புலி ஐயப்பான்னு பாவிக்கணும். அதே மாதிரி நான் இந்த பாம்பை பார்த்தேன், பாம்பை ஐயப்பனா நினைச்சேன். அதோட இம்சை எனக்கு புரிஞ்சுது. இதெல்லாம் அந்த ஐயப்பன் மணிகண்டன் மகிமை.
உன்னோட பெரிய மனசை தெரிஞ்சுக்கிட்டதுனால எஜமா உன் மேல எவ்வளவு பிரிய வச்சிருக்கா தெரியுமா?
எல்லாம் ஐயப்பன் கருணை.
சம்போ சங்கரா காப்பாத்தப்பா. மிருத்யுஞ்ஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே. லட்சுமி, முனியப்பன் வந்தானா?
என்னங்க இன்னும் வரலீங்க?
மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே. லட்சுமி, நம்ம கங்கைக்கு உடம்பு சரியில்லை, மாட்டு டாக்டரை கூப்பிடணும். நாராயணன் அனுப்பி முனியப்பனை வர சொல்லு.
இங்க இருக்கிறவனுக்கே மதிப்பில்ல, அவன் ஒரு பெரிய மனுஷன், அவனை கூப்பிட்டு வர்றதுக்கு நான் போகணுமா?
என்ன வளர்றான்?
ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பூஜை முடிங்க, அவனை அழைச்சிட்டு வருவான்.
என்னக்கா நீ போங்கக்கா.
சின்னஜமா, அது என்ன அப்படி ஆழமா யோசிக்கிறீங்க? மாப்பிள்ளை ஆகிற விஷயம் தானே.
மாப்பிள்ளையா? அந்த முனியப்பனை எப்ப இந்த ஊர்ல இருந்து வெளியே துரத்துறனோ அப்பதான் நான் மாப்பிள்ளை.
அது எதுக்கு அவனை பார்த்தா எரிஞ்சு விடுறீங்க?
மறுபடியும் என்னடானா எங்க மாமா எல்லா அதிகாரத்தையும் அவங்கிட்டே ஒப்படைச்சிட்டு என்ன வெறும் களிமண் ஆக்கிட்டாரே.
அப்படின்னா சீக்கிரத்துல மாப்பிள்ளை ஆக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னடா அபசகனமா பேசுற?
நான் ஒன்னும் பேசல. முனியப்பா எஜமா மனசுல அட்டையா ஒட்டிக்கிட்டு இருக்கானே.
மாமாவோட மனசுல இருக்கிற அந்த முனியப்பனோட மரணம் தாண்டா எனக்கு முதல் குறி. பாத்துக்கிட்டு.
மாமா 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 மாமா,
என்னடா அது பெருசா குடிமொழி போன மாதிரி அடிச்சுக்கிற?
ஆமா மாமா, அப்படியே வச்சுக்கோங்க. அன்னைக்கு உங்க ஜமீன் நிலத்துல வீரையாவோட மாட்டை கட்டினானு அவனை சாட்டையால அடிச்சீங்க.
ஆமா.
இன்னொரு நாள் அந்த ரெங்கா நம்ம ஜமீன்ல கள்ள நட்டான்னு சவுக்கால அடிச்சீங்க.
ஆமா, யாரா இருந்தாலும் நம்ம ஜமீன்ல என் ஆஸ்தியை அக்கிரம அனுபவிக்கிறவங்களுக்கு தண்டனை தப்பாது. இது என் சாசனம், இது என் தீர்ப்பு.
அப்படின்னா தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை தப்பாது தானே?
ஆமா, கண்டிப்பா தப்பாது.
அப்படின்னா இன்னைக்கு உங்க ஜமீன்ல ஒருத்தன் குடிசை போட்டிருக்கான். இன்னைக்கு ஒரு குடிசை, நாளைக்கு 10 குடிசை, நாளானைக்கு இந்த ஜமீனே என்னதுன்னு பாத்தியத்தை கொண்டாடுவான். அப்ப என்ன பண்ணுவீங்க?
நீ சொல்றது உண்மையா? குடிசை போட்டிருக்கானா?
என் கண்ணால நானே பார்த்தனே.
காட்டு, அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கிறேன்.
மாமா, நான் சொன்னேன்ல குடிசை, அதுதான் பாருங்க.
யாரா குடிசையில? யாரு உள்ள இருக்கிறது?
எஜமானா? முனியப்பா.
முனியப்பா, நீயா?
எஜமா வந்து
நீயா இந்த குடிசை போட்டது?
ஆமா எஜமா.
உங்க ஒப்பத்தினுட்டு உங்களுக்கே இவன் துரோகம் பண்ணிட்டான்.
இல்ல எஜமா, இல்ல.
என்னோட குணம் தெரிஞ்சும் இந்த தப்ப செஞ்சிருக்க.
தனக்கும் ஒரு குடிசை வேணும்னு ஆசைப்பட்டிருக்கான்.
ஐயோ,
நம்ம ஜமீன்ல எனக்கே தெரியாம திருஷ்டி போட்டு வச்ச மாதிரி இந்த குடிசையை எதுக்கு போட்ட?
ஐயப்ப சுவாமி மாலை போட்டவங்க எல்லாம் காலையிலையும் சாயந்தரமும் பூஜை பண்ணணும். அதுக்கு பக்தரெல்லாம் சேர்ந்து பூஜை பண்றதுக்காக இந்த குடிசையை போட்டேன்.
ஓஹோ, இந்த குடிசையை போட்டதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு சொல்றான் இத.
இந்த குடிசையை போடுறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு?
அது
என்னோட அனுமதி இல்லாம இங்க எதுவும் நடக்க கூடாதுங்கிறது தெரியுமில்ல?
தெரியும்.
தப்பு பண்றவனுக்கு என்ன தண்டனைங்கிறது உனக்கு தெரியுமில்ல?
அதுவும் தெரியும் எஜமா.
அப்போ தெரிஞ்சே தப்ப பண்ணிருக்க. நாராயணா.
ஆமா,
ஐயப்பா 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 ஐயப்பா. எஜமா, நீங்க அடிக்க வேண்டாம். நீங்க அடிச்சா உங்க கை காயப்படும். உங்க கை காயப்பட்டா என் மனசு நோகும். அதை விட அந்த கம்ப அவர்கிட்ட கொடுத்து அவர் அடிக்க சொல்லுங்க, அவர் அடிக்க சொல்லுங்க.
எஜமா,
முனியப்பா,
அம்மா.
முனியப்பா, எழுந்திருக்க வேண்டாம், எழுந்திருக்க வேண்டாம், அப்படியே படுத்துக்கோ. கொஞ்ச நேரத்துல நடக்க கூடாததெல்லாம் நடந்துடுச்சு. உன்னோட அந்த நிலைமைக்கு நானே காரணமானவ.
இல்லம்மா.
சுவாமி பூஜைக்கு இடம் வேணும்னு கேட்டப்போ இங்க குடிசை போட்டுக்கோன்னு அனுமதி கொடுத்தவளே நான் தான். அத கடைசி வரைக்கும் அவர்கிட்ட நீ சொல்லவே இல்லையேப்பா.
அம்மா, எஜமானோட மனசு எனக்கு தெரியும். அவரோட கோபம் உங்க மேல வரக்கூடாது இல்லையா அம்மா?
உன்னை அடிச்சிட்டு அவரு நிம்மதியா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறியா?
நிச்சயமா எஜமா நொந்துக்குவார்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
கொண்டா முனியப்பா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், மருந்தும் இருக்கு, எடுத்துக்கப்பா.
ஆகட்டுமா, உங்க இந்த உபகாரத்தை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேம்மா.
போயிட்டு வரேன்ப்பா.
கும்பிடுறேன் எஜமா. நீங்க என்ன வர சொன்னீங்களா?
ஆமா,
கை நோவு எப்படி இருக்கு?
இருக்கு இருக்கு.
எஜமா, இதுக்கெல்லாம் இந்த பாவிதான் காரணம். என்ன மன்னிச்சிருங்க.
பாவத்தை ஒருத்தர் பண்ணுனா சரி, ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தர் செஞ்சுக்கிட்டே இருந்தா
என்ன இருந்தாலும் என்ன மாதிரி தொந்தரவு கொடுத்தவங்க யாருமே இல்லை எஜமா.
நீ எள்ளளவு பண்ணி நோவடிச்சிருக்கலாம், ஆனா மலையளவு பண்ணி மனசெல்லாம் உடைச்சவங்க இருக்காங்களே.
யார் எஜமா?
மனச முறிச்சவன் அந்த இருட்டறைக்குள்ள இருக்கான்.
அப்படியா?
என் கை காயமானா உன் மனசு நோவும்னு சொன்னேன்ல, அதுக்கான தண்டனைய உன் கையாலேயே பண்ணலான்னு தான்.
எஜமா,
இந்தா வாங்கிக்க.
ஐயப்பா, நான் எஜமானுக்கு அடிமை. அவர் சொல்றபடியே செய்யறேன். தப்பு இருந்தா என்ன மன்னிச்சிரு ஐயப்பா, மன்னிச்சிரு.
என்ன யோசிக்கிற முனியப்பா?
ஒண்ணு இல்லை எஜமா, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
ஐயப்பா, நீதான் என்ன காப்பாத்தணும்.
முனியப்பா.
எஜமா, நீங்க சொன்னபடியே நான் செஞ்சுட்டேன்.
உன் கையெதுவும் நோகலையே முனியப்பா.
எஜமா, உங்களை அடிச்ச எஜமா, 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 ஐயோ எஜமா, ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேனே, உங்க உப்ப தின்னுட்டு உங்களுக்கே துரோகம் பண்ணிட்டேனே எஜமா.
முனியப்பா,
ஐயோ எஜமா, பாவம் பண்ணிட்டேனே ஐயப்பா.
முனியப்பா, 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 நான் சொல்றத கேளு. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும்.
ஐயோ, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க எஜமா?
தப்பே பண்ணாதவனுக்கு தண்டனை கொடுத்தது பெரிய தப்பு.
இல்ல எஜமா, இல்ல
ஆமா முனியப்பா, ஆமா. குடிசை நீயாவே போட்டுக்கலப்பா. லட்சுமி அனுமதிச்சதுனால நீ போட்ட. எஜமானிய சிக்க வைக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு சத்தியத்தை மூடி மறைச்சிட்ட. உன்னை போல நிரபராதிக்கு தண்டனை தந்த நானும் தண்டனைக்கு ஆளாக வேண்டியதானே.
இல்ல எஜமா, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க எஜமா, என்ன மன்னிச்சிருங்க,
முனியப்பா, மன்னிக்க வேண்டிய தப்பு நீ எதுவும் பண்ணல முனியப்பா.
மன்னிச்சிருங்க.
மன்னிப்பு கேட்க வேண்டியவன் நான். போ முனியப்பா.
மாமா, தெரியுமா ஒரு புது சமாச்சாரம்?
என்ன புது சமாச்சாரம்?
புது சமாச்சாரம் தான். நம்ம ஜமீன்ல, உங்க ஜமீன்ல சில இடங்கள்ல வச்ச பேரு விளைஞ்சு நிக்குது. அது அறுத்தே ஆகணும்.
உன் தலை, இதான் புது சமாச்சாரமா? முனியப்ப கிட்ட எல்லாம் சொல்லி இருக்கேன், அவன் எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டு இருக்கான்.
முனியப்பா முனியப்பா முனியப்பா, எல்லா வேலையும் அவனே செய்யணுமா? கூலி ஆளுங்கன்னு ஒரு வாரத்துக்கு கிடைக்க மாட்டாங்களாம்.
யாரு சொன்னது உனக்கு?
அவங்களே கூலி ஆளுங்களே சொன்னாங்க.
அதுவா சமாச்சாரம்?
கும்பிடுற எஜமா.
ஓ முனியப்பனா, கதிர இருக்கிற கூலி ஆளுங்க வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமாம்ல?
ஆமா எஜமா, அதை சொல்லிட்டு போதான் வந்தேன்.
சரி சரி, அது வரைக்கும் வேற வேலைகளை பாரு. என்ன
எஜமா?
என்ன?
சபரிமலை போறதுக்கு மாலை போட்டிருக்கேன்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
மகர ஜோதி தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஆசை எனக்கு.
வேண்டான்னு சொன்னது யாரு? போ.
எங்க உள்ள சாமிகள் நான் தான் குருசாமி.
ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நாளைக்கே போயாகணும்.
தாராளமா போயிட்டு வா.
ஆகட்டும் எஜமா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
முனியப்பா.
எஜமா,
இந்த ஜமீன் பொறுப்பெல்லாம் யாருகிட்ட ஒப்படைச்சிருக்க?
என்கிட்டதான்.
கதிர இருக்கிற பொறுப்பு யாருது?
அதுவும் என்னதுதான்.
அதனால அதெல்லாம் முடிச்சிட்டு போகணும்ல.
எஜமா, அதை முடிக்கிறதுனா 10-15 நாள் ஆகுமே.
அது உனக்கு தெரியுமில்ல. அதுக்கு எடுத்துக்கிட்ட பொறுப்பை முடிச்சுக்கிட்டு போங்கிறேன்.
அதுக்குள்ள மகர ஜோதி தரிசிக்கிற பாக்கியம் போயிடுமே.
இங்க வேலைக்கு தடையானா தானிய லட்சுமி பாக்கியம் கிடைக்காம போயிடுமே.
இது சுவாமி காரியம்.
சுவாமி காரியத்தோட சுய காரியமும் ஆகணும்ல.
எஜமா.
முனியப்பா, எப்போ ஒரே பேச்சு. ஒப்புக்கொண்ட வேலையை முடிச்சிட்டு எங்க வேணுமானாலும் போலாம்.
எஜமா, ஐயப்பா ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமிகளே, எனக்குத்தான் சபரிமலை போற பாக்கியம் கிடைக்கல, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
சாமி, நீங்க இல்லாம நாங்க எப்படி சாமி போக முடியும்? ஐயப்ப மாலை போட்ட பிறகு எப்படி சாமி காட்ட முடியும்?
இந்த வருஷம் போலேனாலும் அடுத்த வருஷம் போயிட்டு போறோம் சாமி.
நீங்க முடிவா என்ன சொல்றீங்களோ அப்படியே நடந்துக்கிறோம் சாமி.
எல்லாம் அந்த ஐயப்பன் தான் நமக்கு வழி காட்டணும். சுவாமியே சரணம் ஐயப்பா.
முனியப்பா, முனியப்பா.
என்ன தாய்?
என் மகளுக்கு இறுதி ஆபரேஷன் பண்ண அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போறேன்.
அப்படியா?
எனக்கு குணமாகணும்னு அந்த ஐயப்பனை வேண்டிக்குவீங்களா?
ஆகட்டுமா, ஆகட்டும். கண்டிப்பா வேண்டிக்கிறேன். உன்னை சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தின்னு சொல்வாங்க. உன்னை வேண்டிக்கிற பக்தர்களுக்காகவாவது உன் தரிசனத்தை எனக்கு கொடுக்கணும் ஐயப்பா.